அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த காலத்தில் பொதுவாக பெரும்பாலும் மக்கள் பாதிப்படைஞ்சிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் போன்ற பாதிப்புகளால் நிறைய பேர் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி பாதிப்புகளை நீங்களே சரி செய்யக்கூடிய ஒரு பரிகாரம், ஒரு எளிய செலவில்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்ல போகிறேன். இது எப்பேற்பட்ட செய்வினை பாதிப்பு, என் கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு இந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய 4 வகையான செடி மரத்தோடைய மண், அந்த வேர் மண்ணை எடுத்துட்டு வந்து உங்கள் வீட்டு வாசலில் கட்ட வேண்டியதாக இருக்கும். இந்த செடி மரம் வந்து கோவில்களில் வளர்ந்துருக்கக்கூடிய செடியாக இருக்கணும், மரமாக இருக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி செடி. எந்த கோவிலில் துளசி செடி அந்த கோவில் பிரகாரத்துக்குள்ளே வளர்ந்துருக்கக்கூடிய செடியாக இருக்கணும். அந்த துளசி செடியின் அடியில் இருக்கிற மண்ணை கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க. கொஞ்சம் மண்ணை எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரச மரம், வில்வ மரம், வன்னி மரம், இந்த 3 மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய மண்ணை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து இந்த நாலு மண்ணையும் சேர்த்து ஒரு மஞ்சள் துணியில் வச்சு கட்டி கொஞ்சம் பச்சை கற்பூரம் மட்டும் அது கூட நீங்கள் சேர்த்துட்டு நீங்கள் மூட்டை மாதிரி கட்டி உங்கள் நில வாசலில் கட்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் உங்கள் வீட்டை விட்டு கண்டிப்பாக வெளியேறும். இதில் எல்லா வித சகலவித ஏவல், பில்லி, சூனியம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக வெளியேறும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விருட்சமும் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் சக்தியை உட்கிரகித்து வச்சுருக்கும். அப்போ அந்த வேரில் வந்து அந்த சக்திகள் கண்டிப்பாக நிரம்பி இருக்கும். அந்த மண்ணை நீங்கள் நம்ம எடுத்துகிட்டு வரும்போது, அந்த மண்ணை எடுத்துகிட்டு வரும்போது நீங்கள் அந்த தெய்வத்திட்ட வேண்டிட்டு அந்த கொடி மரத்துக்கு அடியில் வச்சு நீங்கள் சொல்லிட்டு இந்த மாதிரி பிரச்சனை தீரணும், அதற்காக தான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு பர்மிஷன் கேட்டுட்டு தான் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் கட்டும்போது கண்டிப்பாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாமே கண்டிப்பாக போகும். இது 48 நாளுக்குள்ளே அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே போயிடும். இந்த மண்ணோடைய பவர் பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் திரும்பவும் அந்த மண்ணை வந்து மாற்றிக்கலாம். கண்டிப்பாக நம்பிக்கையாக செஞ்சு பாருங்கள். உங்கள் இஷ்ட தெய்வ கோவிலில் போய் இந்த மண்ணை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் பெரிய பெரிய பாதிப்புலேருந்து சரியாகணும். உங்கள் குடும்பத்தார் எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஆன்லைனில் நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்புனீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதக பலன் சிறந்த முறையில் கணித்து பலன் சொல்லப்படும். குறைந்த கட்டணத்தில் தோஷங்களுக்கான பரிகாரங்களும் சொல்லப்படும். ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.